சார்ஜ் ஏற்றி கொள்ளக்கூடியவர் நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள். இளைஞர் அணியே வந்திருக்கிறது. அந்த பேட்டரி மிகச் சிறப்பாக இன்றைக்கு சார்ஜ் ஏறி இருக்கிறது என்கிற மகிழ்வோடு கொள்கை சூறாவளி நம்முடைய துணை முதலமைச்சர் தோழர்கள் அருள் கூர்ந்து காத்திருக்க வேண்டுகிறோம். தோழர்கள் அருள் கூர்ந்து காத்திருக்க வேண்டுகிறோம். மேடைக்கு வர வேண்டும். கொஞ்ச நேரத்தில் அறிவிச்சதுக்கு பிறகு வரலாம். அறிவிச்சதுக்கு பிறகு வரலாம். தோழர்கள் அவரவர் இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருள் கூர்ந்து தோழர்கள் அவரவர் இருக்கையில் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கொள்கை சூறாவளிக்கு அடுத்ததாக திராவிட இயக்கத்தின் போர்வாள் புரட்சி புயல் இந்த மேடையிலே வீச இருக்கிறது. நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஐயா வைகோ அவர்களை அன்போடு அழைக்கிறோம். தோழர்கள் அவரவர் இருக்கையிலே அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் ஐயா வைகோ அவர்கள் உரையாற்றியதற்கு பிறகு தோழர்கள் சந்திப்பு தொடரும். ஐயா பேச.
பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிடுவேன். ஒண்ணு வேணா, நான் சமாளிச்சுக்கிடுவேன். தரணி எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தன்மான வீரர்களுக்கு இடையில், சுயமரியாதை சுடர்களுக்கு எதிரில் எந்த நாட்டிலும் இல்லாத மூல அடித்தளமாக அனைவரையும் ஈர்க்கின்ற காந்த கல்லாக விண்ணை நோக்கி ஒரு கரம் உயர்த்தி பெரும் தளலுக்கும் போராட்டத்துக்கும் இடையிலே வீரநடை போட்டு வருகிற தோற்றத்தை தந்தை பெரியாருக்கு சிலை வடிவத்திலே அமைத்து உலகில் எவருக்கும் எதற்கும் எந்நாளும் எஞ்ஞான்றும் அஞ்சாத கலை உலக மாவீரன் ஒருவன் உண்டென்றால் அவர்தான் எம் ஆர் ராதா. அவருடைய பெயரிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த ராதா மன்றத்தில் சுயமரியாதை வீரர்கள் உலகிலே பல இடங்களிலே தோன்றினார்கள். முதல் சுயமரியாதை வீரன் கிரேக்கத்து சாக்ரடீஸ். அந்த வழியில் பல நாடுகளில் ஆண்டவன் மறுப்பு கொள்கையும் தன்மான உணர்ச்சி கொள்கையுமாக லண்டன் நகரிலே இந்திய இலங்கை ஆங்கில பாராளுமன்ற உறுப்பினராக பிராட்லா வெற்றி பெற்ற போது பிராட்லா ஹவுஸ் ஆஃப் காமன்ஸுக்குள்ளே நுழையும் போது எடுத்த எடுப்பிலேயே பதவி பிரமாணம் செய்ய வேண்டும். மன்னரின் பெயரால் தான் விசுவாச பிரமாணம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பிராட்லா, நான் மன்னரின் பெயரால் விசுவாசம் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று ஓங்கிய குரலில் சொன்ன பின்பு அவரது பதவி அந்த நிமிடமே பறிக்கப்பட்டது என்று வெளியே அனுப்பினார்கள். மீண்டும் பிராட்லா களத்தில் நின்று வெற்றி பெற்று அதே பாராளுமன்றத்துக்கு வந்தார்.
இப்பொழுதாவது மன்னருக்கு விசுவாச பிரமாணம் எடுக்கிறீர்களா என்று கேட்டதற்கு ஒரு காலும் இல்லை என்று முழங்கியதோடு அகிலமெங்கும் இருக்கக்கூடிய பகுத்தறிவாளர்களுக்கு, சுயமரியாதை வீரர்களுக்கு, இறை மதிப்பு கொள்கை உடையவர்களுக்கு ஊக்கமளிக்கின்ற கீழ்வானிலே தோன்றுகிற ஒரு நட்சத்திரத்தை போல திகழ்ந்த பிராட்லாவை பின்பற்றி, அதே போல அமெரிக்க திருநாட்டில் பகுத்தறிவு கருத்துக்களை கவிதையாகவும் உரை வீச்சாகவும் தந்த இங்கர்சால் அவருடைய பெயர் நிலைத்திருக்கும்படி நம் செந்தமிழ்நாட்டிலே ஈரோட்டு நகரத்தில் பிறந்து சின்னஞ்சிறு பிராயத்திலே தந்தையார் கட்டளைப்படி கணக்கு வழக்குகளை பார்த்து வீட்டிற்குள்ளே ஆயிரம் ஆயிரம் மக்கள் வந்தாலும் அதிலே இரண்டு அந்தணர்கள், ரெண்டு ஐயங்கார்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு பூஜை வைத்திருப்பார்கள். காலண்டரை பாருங்கள். அப்படி ஒரு பூசையை அவர்கள் நடத்த துணிந்த காலத்தில் தென்னாட்டிலே இருந்து, உலகத்தின் பழந்தமிழ் நாடாகிய தமிழ்நாட்டிலே இருந்து உலகில் தோன்றிய எத்தனையோ நாகரிகங்களில் மாயா நாகரிகம், கிரேக்க நாகரிகம், ரோமாபுரி நாகரிகம், எகிப்திய நாகரிகம், டைகிரிஸ் யூப்ரடிஸ் நதிகளுக்கு இடையே ஓடிக்கொண்டிருந்த பூமியில் பிறந்த சுமேரிய நாகரிகம், மஞ்சள் நதி பாய்ந்தோடும் சீன நாட்டினுடைய சீனத்து நாகரிகம், அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை நாகரிகங்களுக்கும் விஞ்சியது, தலையாயது, இந்த பூமிக்கே சொந்தமானது திராவிட நாகரிகம். அந்த திராவிட நாகரிகத்தை தன்மான உணர்ச்சியை, இடஒதுக்கீட்டு கொள்கையை நீதி கட்சி அரசோக்கிய காலத்திலே கொண்டு வந்த போதிலும், முத்தையா முதலியார் அவர்களுடைய பிரகடனம் செயல்பட்ட போதிலும், நாடு அசோக சக்கரம் பொறித்த மூவண்ண கொடியை கோட்டையில் ஏற்றி வைத்து நாம் விடுதலை பெற்றுவிட்டோம். உலகம் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் நாம் விதியோடு ஒப்பந்தம் செய்து கொள்கிறோம் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு கூறிய அந்த சொற்கள் பகுத்தறிவு சொற்கள். தான் மடிந்த முன்பு என்ன நீங்கள் என்னுடைய மேனியை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், சிதை நெருப்பை வைத்து அதை நீங்கள் சுட்டு எரித்தாலும் சரி, என்னுடைய சாம்பல் இந்த நாட்டினுடைய நதிகளிலெல்லாம் தூவப்பட வேண்டும், இந்த நாட்டை சுற்றிலும் இருக்கக்கூடிய அலை கடல் மீது தூவப்பட வேண்டும் என்று பகுத்தறிவாளராகவே வாழ்ந்து மறைந்த பண்டித ஜவஹர்லால் நேரு. அந்த மாபெரும் தலைவர்களை நினைக்கிற போது அவர்கள் எல்லோரும் ஒரு திசையைத்தான் திரும்பி பார்த்தார்கள். அது தெற்கு திசையை, ஈரோடு பூமியைத்தான் திரும்பி பார்த்தார்கள். காங்கிரஸ் கட்சியிலே தந்தை பெரியார் அவர்கள் இயங்கிய காலத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் தலைவராக இருந்தவர். கள்ளுக்கடை மறியலுக்கு போன அவரும் துணைவியாரும் கண்ணம்மா நாகம்மா அந்த இரண்டு சகோதரிகளும் சிறைக்கு சென்றார். அப்பொழுது இந்த கள்ளை பயன்படுத்துவதற்கு தேங்காய் தென்னை மரங்களைத்தானே நாடுகிறார்கள் என்று தன் சொந்த தோட்டத்திலே இருக்கின்ற ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்துகின்ற செயலையும் ஆணையிட்ட அந்த மாபெரும் தலைவர். வரலாற்றால் எந்த காலத்திலும் எந்த சக்தியாலும் மறைக்கப்பட முடியாத தலைவர். இருபத்தி ஐந்தில் செங்கல்பட்டு மாநாட்டிலே இருந்து வெளியேறி அதற்கு பிறகு சுயமரியாதை இயக்கம் கண்டு சுயமரியாதை இயக்கத்தின் நீட்சியாக திராவிடர் கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் அங்கே சேலம் மாநகரில் தொடங்கி வைத்து அந்த தொடக்கத்திற்கு வர பெரியார் தயங்கினார். எனக்கு விருப்பமில்லை என்று. ஏன் நீங்கள் எதற்கும் புண்பட மாட்டீர்களே, எத்தனை ஈட்டிகள் மார்பிலே பாய்ந்தாலும் நிமிர்ந்து நிற்பீர்களே, ஏன் இந்த கவலை என்ற போது, என்னை இந்த மண்ணுக்குரியவனாக தமிழனாக சிலர் ஏற்றுக்கொள்ள மறுத்து என்னை மேடைகளிலே வசைபாடுகிறார்கள், என் மனம் காயப்பட்டிருக்கிறது, எனவே நீங்கள் போய் நடத்துங்கள் சேலம் மாநாட்டை, நான் வரவில்லை என்ற போது தந்தை பெரியாரை வற்புறுத்தி, உங்கள் பின்னால் ஆயிரம் ஆயிரம் கரிஞ்சட்டை படை வீரர்கள் இருக்கிறார்கள், மதுரையிலே கரிஞ்சட்டை மாநாடு பின்னால் நடந்தது, ஆகவே நீங்கள் சேலம் வர வேண்டும் என்று வரவழைத்து சென்று அண்ணாதுரை ரெசல்யூஷன், அண்ணா தீர்மானம் என்று அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிய போது சர்ப்பட்டங்களை, ஆங்கிலேயர் கொடுத்த பட்டங்களை தூக்கி எறிகிறோம் என்று பெரும் செல்வங்களெல்லாம் கூட அந்த பட்டங்களை தூக்கி எறிந்த பின்பு பேரறிஞர் அண்ணா அவர்கள் புதிதாக இந்த நீதி கட்சியின் பின்னணியிலே இருந்து, சுயமரியாதை இயக்கத்தின் பின்னணியிலே இருந்து உருவான திராவிடர் கழகத்திற்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்களை தலைவராக, அனைத்துக்கும் அவரே உரியவராக தீர்மானம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தியவர்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். காலப்போக்கில் கண்ணீர் துளிகள் என்று தன்னுடைய வளர்ப்பு பிள்ளைகளை, தான் வார்ப்பித்த பிள்ளைகளை அவர்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டவராக, தன்மான வீரர்களாக உயர்த்துகின்றவராக தந்தை பெரியார் அவர்கள் திகழ்ந்தார்கள். அறிஞர் அண்ணா தேர்தல் களத்திற்கு வந்தார். அதற்கு முன்பு அவர் எழுதிய ஆரியமாயை நூலுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பெரியார் பிரசுரித்த பொன்மொழிகள் நூலுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டு தலைவர்களையும் காவிரி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய திருச்சி மத்திய சிறைச்சாலையில்தான் கொண்டு போய் அடைத்தார்கள். அடுத்தடுத்த அறைகளிலே பெரியாரும் அண்ணாவும் இருந்தார்கள். அண்ணா மிகவும் கூச்சப்பட்டு அச்சப்பட்டு போயிருந்தார். இந்த பத்து நாட்களை நாம் கடக்க வேண்டுமே என்று எதற்கும் எவரிடத்திலும் அள்ளி கொடுக்க மாட்டார். வந்ததையெல்லாம் வாங்கி இப்படி கட்டிடங்களாக, கல்லூரிகளாக, தமிழர்களின் சொத்துக்களாக ஆக்கி வைத்தவர் தந்தை பெரியார். அவரே தனக்கு வந்த பிஸ்கட் பாக்கெட்டிலே பத்து பிஸ்கட்டுகளை எடுத்து அடுத்த அறைக்கு கொண்டு போய் வாடகை கொடுக்க சொன்னார். அண்ணா அதை குறித்து சுயமரியா சுயசரிதையாக எழுதுகிறார். அந்த பத்து நாட்கள் இயக்கத்துக்கு அக்கினி பரீட்சை வைத்ததை போன்ற நாட்கள், ஒரு கண்டத்தை கடக்க வேண்டிய காலம் அது. ஏனெனில் நான் வாழ்நாளில் கொண்டதும் கண்டதும் ஒரே தலைவர் தான், அவர்தான் தந்தை பெரியார். அவர் அடுத்த அறையில் இருக்கிறார். என்னிடத்திலே பேசி நான் அவர் கொண்டிருக்கக்கூடிய பாச உணர்வு காரணமாக நான் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அந்த இயக்கத்தை விட்டு அவர் பக்கம் இழுக்க முயல்வாரோ என்று என்னை அறியாத ஒரு சந்தேகம், பயம் இருந்தது. அந்த பத்து சிகரெட்டுகள் என்று அந்த நூலிலே குறிப்பிட்டார். விடுதலை நாள் வந்தது. ஒரே நாளில் ஒரே நேரத்தில் விடுதலை. தந்தை பெரியாருக்கு அவர் அழைத்து செல்ல அவருடைய வேன் வந்துவிட்டது. அண்ணாவை அழைத்து செல்ல வாகனம் எதுவும் வரவில்லை. உடனே தந்தை பெரியார் அவர்கள் ஓட்டுநரை அழைத்து ஜாடையாக அண்ணாவை காட்டி அண்ணாவையும் வண்டியில் ஏறிக்கொள்ள சொல் என்று அண்ணாவை அந்த வண்டியிலே ஏற்றி அண்ணாவை அவர் தங்குமிடத்திலே கொண்டு போய் விட்டுவிட்டு பெரியார் மாளிகைக்கு பெரியார் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். ஆச்சரியம் என்னவென்றால், பாகிஸ்தான் ஆர் கபர்ஸ்தான், ஒன்று பாகிஸ்தான் இல்லையே மரணம் என்று உலக புகழ் பெற்ற வழக்கறிஞர் ஜின்னா அவர்கள் இன்னொரு பக்கத்தில் உலக நாட்டு அரசியல் சட்டங்களிலேயே இத்தனை சிக்கல்கள் கொண்ட ஒரு உபகண்டத்துக்கு ஒரு அரசியல் சட்டத்தை தயாரிப்பது எவராலும் இயலாது. அந்த அரசியல் சட்டத்தை தயாரிக்கின்ற முழு பணியையும் பாபா சாஹேப் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களிடம் ஒப்படைத்திருந்தார். அதன் பின்னர் நேரு அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையிலே அம்பேத்கர் அவர்கள் அமைச்சராக வேண்டும், சட்ட அமைச்சராக வேண்டும் என்று விரும்பியதன் பேரில் அதனை ஏற்றுக்கொண்டார் நம்முடைய அம்பேத்கர். ஆனால் இந்து லா, இந்து சட்டத்திலே சில திருத்தங்களை அம்பேத்கர் முன்மொழிந்தார். அவை அந்த அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. அவர் கொண்டு வருகின்ற இந்த தீர்மானத்தை நாம் நிறைவேற்றக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தார்கள். காக்கிநாடா மாநாட்டிலே தந்தை பெரியார் பேசச் சென்ற போது அங்கிருந்து வடபுலத்தே இருந்து வந்த சுயமரியாதை வீரர்கள் காற்றிலே அந்த வெண்தாடி பரபரக்க ஒரு மஞ்சள் நிற சால்வையை போர்த்தி கொண்டு அவர் நடந்து வருகிற கம்பீரத்தை பார்த்து அனைவருமே அவரால் வசீகரிக்கப்பட்டார்கள். அந்த மாநாட்டிலேயே இந்திய ரகசியம் என்று அதற்கு முன் தன் ஏட்டில் எழுதினாரே, ஆரியர் புரட்டும் இந்தி திணிப்பும் என்று எழுதினாரே, அதே விதத்தில் அன்றைக்கும் தன்னுடைய கொள்கையை சொல்லுகின்றவராக அவர் இருந்தது மட்டுமல்ல, எவரும் சொல்ல துணியாதவற்றை சொன்னார். சுதந்திர தமிழ்நாடு கேட்டார். தஞ்சையிலே ஐயா ஆதித்தனார் நடத்திய சுதந்திர தமிழ்நாடு மாநாட்டை திறந்து வைத்தார். உறையூரில் காவிரி ஆற்றங்கரையிலே நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு மாநாட்டின் போது அங்கே பேச்சின் முடிவிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முழக்கமிட்டார்கள். அவர்கள் முதலில் திராவிட நாடு திராவிடருக்கே என்று முழங்கிய அந்த முழக்கம் கர்நாடகா பிரிந்த பின்பு, ஆந்திரம் பிரிந்த பின்பு, மலையாளம் பிரிந்த பின்பு, அவர் பின்னாட்களில் சுதந்திர தமிழ்நாடு தான் வேண்டும். கடைசி மூச்சு பிரிவதற்கு முன்பு தியாகராய நகர் பொதுக்கூட்டத்திலே அந்த வலியையும் தாங்கிக் கொண்டு, அந்த தூக்கு சட்டி மூத்திர சட்டியையும் பக்கத்திலே வைத்துக் கொண்டு, உனக்கும் எனக்கும் என்னடா உறவு, மரியாதையாக போய்விடு, ரகளை வேண்டாம், உன் பாஷை வேறு எங்கள் பாஷை வேறு, உன் பழக்க வழக்கம் வேறு எங்கள் பழக்க வழக்கம் வேறு, நீ வேறு நான் வேறு, உன்னை என்னுடைய ஆதிக்கத்தில் எப்படி இந்த மண் இருப்பது, வெளியே போய்விடடா என்று சொல்லி அதற்கு பிறகுதான் அவர் பெரும் நோய்வாய்ப்பட்டு வேலூர் சிஎம்சி மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டார். அவரை இருபத்தி நாலு மணி நேரம் கவனித்துக் கொண்டிருந்தவர் ரேடியாலஜிஸ்ட் டாக்டர் ஜான்சன். அவருடைய துணையார் சிஎம்சி ஆஸ்பத்திரியுடைய தேர்ட் யூனிட்டுக்கு தலைவி சத்யபாமா. என் தந்தையார் புற்றுநோயால் ஆறு மாத காலம் வேலூர் சிறையில் இருந்தபோது டாக்டர் ஜான்சன் எனக்கு உயிர் நண்பரானார். அவர் தற்போது மறைந்து விட்டார். அவர் நினைவை எண்ணுகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு இந்த கொடிய புற்றுநோய் வந்ததை அறிந்ததற்கு பின்னர் அமெரிக்க நாட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அனுப்புகிற போது அங்கே இருந்தவர்களில் இரா செடியன், க ராஜாராம், அதை போலவே இந்த வைத்தியத்தை இங்கே செய்து கொண்டிருந்த டாக்டர் ஜான்சன், இன்னொரு பிரபலமான டாக்டர், அந்த டாக்டருக்கே பிறகு புற்றுநோய் வந்தது. ஆக இயற்கை கொடூரமானது, பறித்துக் கொண்டு போய்விட்டது தமிழ் நாட்டை. அவர் முடிச்சிடணும். இந்த துண்டுத்தாள் வந்த பிறகு பேசுறது முறையில்லை. வணக்கம் சொல்லிட்டு போயிடுறோம். வணக்கம்.